ஆம், அடுத்து வேலைகளை இலகுபடுத்திக் கொள்ளும் வழிமுறைகள் செயலட்டை 11 இரண்டாவது பக்கத்திலே உங்களை சந்திக்கின்றேன். அதாவது இங்கே இருக்கின்ற மேலுள்ள உபகரணங்களால் செய்யக்கூடிய வேலைகள் ஒவ்வொன்றை எழுதுக என்று கேட்கப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் தெரிந்த பல விடயங்கள் இருக்கின்றன. எனவே கப்பி, பாக்குவட்டி, உலர்கலம், உலர் மின்கலம், அதே போன்று குறடு, மின்குமிழ், இவை அனைத்தும் எதற்காக பயன்படுத்தப்படும் என்று தெரியும். சிலர் மாணவர்கள் இதனை வாசிக்காமல் இங்கே இதனுடைய பெயரை எழுதிவிட்டு வருபவர்களும் உண்டு. எனவே இதிலே அவதானமாக இருக்க வேண்டும். இவ்வாறான வினாக்கள் நாங்கள் இப்போது ஒரு பயிற்சிக்காக இந்த செயலட்டை செய்கின்றோம். எனவே இது பரீட்சை என்று வருகின்ற பொழுது அதற்குரிய சரியான விடையினை மாணவர்கள் எழுத பயிற்றுவிப்பதற்காக வேண்டித்தான் இந்த பயிற்சிகள். எனவே பெற்றோர்கள் இதிலே கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் இங்கே கப்பி கீழே இருந்து பொருட்களை மேலே கொண்டு செல்ல உதவும். அதே போன்று கிணற்றில் நீரை அள்ள உதவும். இவ்வாறு அதனை இரண்டு வேலைகளை கூறியிருக்கிறேன். ஏதாவது ஒன்றை எழுதினால் போதுமான. அதே போன்று இங்கே பாக்கு வெட்டி, பாக்கை நறுக்குவதற்கு, மாசியை நறுக்குவதற்கு இவ்வாறு கூறலாம். அதே போன்று இது மின்சூளை ஒளிரச் செய்வதற்கு, மின்குமிழை ஒளிரச் செய்வதற்கு, இவ்வாறு ரிமோட் ஒன்றை இயக்குவதற்கு, அதே போன்று மணிக்கூடு இயங்குவதற்கு இவ்வாறு மாணவர்கள் விடை எழுதலாம். அதே போன்று குறடு, இங்கே ஒரு கம்பியை நறுக்குவதற்கு அல்லது வயரை வடம் அதனை நாங்கள் நறுக்குவதற்கு அல்லது இறுக்குவதற்கு, கம்பியை இறுக்குவதற்கு இவ்வாறு அதனை விடைகளை எழுதலாம். அதே போன்று மின்குமிழ், மின்சூளில் ஒளியேற்றுவதற்கு அல்லது ஒளியேற்றுவதற்கு, இருளில் ஒளியை தருவதற்கு இவ்வாறு அவ்வாறான விடயங்களை நாங்கள் கூறலாம். அதே போன்று இங்கே மூன்றாவது வினா தொகுதி இங்கே அடங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 28 வினாக்கள் அங்கே காணப்படுகின்றன. எனவே இவற்றையும் நாங்கள் சுருக்கமாக கூறிவிடுவோம். உலர்களங்களில் காணப்படும் முனைகள் உங்கள் அனைவருக்கும் தெரியும். நேர்முனை, மறைமுனை என்கின்ற இரண்டு முனைகள். உலர்களம் என்பது வெற்றியை குறிக்கப்படும். எனவே அந்த விடயங்களை, அதாவது இதுக்குரிய மறைமுனை மறைமுனை, நேர்முனை என்று இங்கே எழுதப்பட வேண்டும். அதே போன்று மின்குமிழ் வகை உங்கள் அனைவருக்கும் தெரியும். மின்குமிழ் வகை இது சாதாரண LED மின்குமிழ் என்று கூறுவார்கள், LED. இதே போன்று இதை விட சிறிய மின்குமிழ்களும் இருக்கின்றன, LED மின்குமிழ். அதே போன்று LCD மின்குமிழ், LCD அதுக்குரிய ஆங்கில விரிவாக்கம் வேறு இருக்கிறது. அது இப்பொழுது மாணவர்களுக்கு தேவையில்லை, இருந்தாலும் அதனை மாணவர்கள் விளங்கி வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். LCD, LED மின்குமிழ்கள். அதே போன்று CFL, நாங்கள் ஏற்கனவே பாவித்து வருகின்ற CFL, அதாவது அந்த சுருள் மாதிரி இருக்கின்றது, அதாவது வளைந்து வளைந்து இருக்கிறது. தற்பொழுது மின்குமிழ்களாக வெளிவந்து விட்டன LCD, LED மின்குமிழ்கள். LCD என்பது இந்த சாதாரணமாக அலங்காரத்துக்காக வேண்டி பயன்படுத்துகின்ற சில LCD மின்குமிழ்கள் இருக்கின்றன. பல பல வர்ணங்களிலே அது வெளிவருகின்றது, உற்பத்தி செய்யப்படுகின்றது. ஆகவே மின்குமிழ் வகை LCD, LED, CFL என்று குறிப்பிட்டால் போதுமானது, ஆங்கில எழுத்துக்களில் அல்லது தமிழிலே. பாக்குவட்டியில் காணப்படும் மூன்று இடங்கள் இங்கே பெற்றோர்கள் கவனிக்க வேண்டும். பாக்குவட்டியில் காணப்படும் மூன்று இடங்களை பெயரிடுவதற்கு இங்கே கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது இங்கே மூன்று இடங்கள், இது சுழலிடம், சுழலிடம். இங்கே நாங்கள் எத்தனம் என்று கூறுவோம் இதை, அதாவது வேலை இலகுவாக்கும் வழிமுறைகளிலே நெம்புகோல் வகைகள் படிக்கின்ற பொழுது அந்த நெம்புகோல் வகைகளே அதனுடைய விவரங்கள் தரப்படும். எனவே மாணவர்களுக்கு விளங்கும் வகையிலே இந்த மூன்று விவரங்களையும் சுமை, சுழலிடம், இவ்விடத்தில் எத்தனம், மூன்று இடங்கள். சுமை இவ்விடத்திலே வழங்க இருக்கிறது, எத்தனம் அதாவது தள்ளுகை, தள்ளுதல் எங்கே இடம்பெறும், அதே போன்று சுழலிடம் எவ்விடத்தில் சுழலுகின்றது, அந்த விடயங்களை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அதே போன்று ஒரு ஈருருளி இயங்குவதற்கு பிரதானமானவை, ஒரு ஈருருளி இயங்குவதற்கு பிரதானம், பிரதானம் என்று சொல்கின்ற பொழுது அனைத்திற்கும் முதலாவது இது இருந்தால் தான் ஓடலாம். உங்களுக்கு தெரியும் சங்கிலி, ஏற்கனவே நான் கூறிய அந்த வினா பல்வேறு வினாக்களிலே அந்த வினாக்கள் வந்தது, அதை விளங்கப்படுத்தி விட்டேன். எனவே ஈருருளி இயங்குவதற்கு பிரதானமானவை என்கின்ற வினா இங்கே வினவப்பட்டிருக்கின்றது. இங்கே சங்கிலி, அதே போன்று மிதி, சில்லு. சில்லு என்பது எங்களுக்கு தெரியும், நாங்கள் வீல் என்று சொல்லுவோம். டயர், அதே போன்று ஏனைய சில்லுகள். அதன் பிறகு முதலாவதாக நாங்கள் ஈருருளி ஒன்றை இயக்குவதற்கு இந்த மூன்றும் முதலாவது முக்கியமானவை. மிதி கட்டாயம், தள்ளிக்கொண்டு ஓட முடியாது. எனவே மிதி, அதே போன்று சங்கிலி, சில்லு. அதே போன்று பாரமான பொருளொன்றை கொண்டு சென்ற முற்காலத்து முறைகள் நிறைய அதிகமான முறைகள். பாரமான பொருளை யானையில் கொண்டு போனாங்க. நிறைய நாங்கள் அதிகமாக தண்ணீரில் நகர்த்தி தண்ணீரில் போட்டு அதை நீரோட்டத்துக்கு தகுந்த மாதிரி கொண்டு போனாங்க. பாரமான ஒரு பொருளை தூக்கி கொண்டு சென்றாங்க. பலர் சேர்ந்து தூக்கிட்டு போனாங்க. இவ்வாறு அதனை நாங்கள் கூறலாம். மின்காந்த மாதிரி ஒன்றை அமைக்க தேவையானவை. மின்காந்தம் ஒன்றை நாங்கள் அமைப்பதற்கு உங்கள் அனைவருக்கும் அநேகமாக அனைத்து மாணவர்களுக்கும் தெரியும், பாடநூல்களிலே இருக்கிறது. இவ்வாறு அந்த வினாக்கள் வினவப்பட்டிருக்கின்ற மின்காந்த மாதிரி ஒன்றை அமைக்க தேவையானவை இரும்பு ஆணி, அதே போன்று செப்பு கம்பி, உலர் மின்கலம். மின்காந்த மாதிரி ஒன்றை அமைக்க தேவையானவை இது மூன்று: இரும்பு ஆணி, அதாவது செப்பு கம்பி, உலர் மின்கலம் ஆகியன. மின்காந்தம் பயன்படும் பொருட்கள் மின்மணி, அதே போன்று பாரந்தூக்கி, தொலைபேசி. மின்காந்தம் பயன்படும் பொருட்கள் இவ்வாறு நாங்கள் கூறலாம். மின்மணி, மின் பாரந்தூக்கி, தொலைபேசி. நிலையான காந்தம் பயன்படும் பொருட்கள் அதிகமான பொருட்கள் இருக்கின்றன. ஏற்கனவே சொன்னது போன்று குளிர்சாதன பெட்டி, கை பைகள், அதே போன்று விளையாட்டு உபகரணங்கள், இவ்வாறு நாங்கள் கூறலாம். திட்டமிட்டு வேலை செய்வதால் கிடைக்கும் பலன்கள் இவெல்லாம் அந்த புலமை பரிசில் பரீட்சைக்கு, அதாவது இந்த இவ்வாறு வினாக்கள் புலமை பரிசில் பரீட்சைக்கு வருவது இல்லை. இருந்தாலும் இந்த பாடத்தை ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போன்று மாணவர்கள் இழப்பீட்டு கல்வியாக, அதாவது இந்த பாடம் தொடர்பான அறிவை, அதாவது நான்காம் ஆண்டு நான்காம் தரத்திலே அவர்கள் கற்பதற்குரிய சந்தர்ப்பம் இந்த கொரோனா காலத்திலே விடுபட்டு போயிருக்கிறது. எனவே அந்த வகையிலே தான் இந்த வினாக்கள் தயாரிக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கு பெற்றோர்கள் பல்வேறு விடைகளையும் தேடி, ஒன்று கேட்டால் ஒன்றை மாத்திரமல்ல, இன்னும் பல்வேறு விடைகளை தேடி மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள், அந்த விடயங்களை மாணவர்கள் அறிவதற்காக. நிலையான காந்தம், அது திட்டமிட்டு வேலை செய்வதால் கிடைக்கும் பலன்கள் 2. நேரம் மீதமாகும், இவ்வாறான விடைகள் நேரம் மீதமாகும், வேலை இலகுவாக முடியும். நாட்டார் பாடல்கள் பாடப்பட்ட சந்தர்ப்பங்கள் 3. தாலாட்டு, குழந்தையை தூங்க வைக்கும் சந்தர்ப்பங்கள், குழந்தையை தூங்க வைக்கும் பொழுது, விவசாயத்தின் போது, கடலிலே மீன் பிடிக்க செல்கின்ற பொழுது, இவ்வாறு நாங்கள் எழுதலாம். இன்னும் அதிகமாக இருக்கிறது. குழுவாக வேலை செய்வதால் ஏற்படும் நன்மைகள், அங்கும் வேலைகள் இலகுவாக முடியும் என ஒற்றுமை எங்களுக்குள்ளே அதிகரிக்கும், வேலை நேரத்துக்கு முடியும், இவ்வாறு நாங்கள் கூறலாம். காந்தத்தால் கவரப்படும் பொருட்கள், இரும்பாலான அல்லது உருக்காலான பொருட்கள் கவரப்படும். நாங்கள் சவர அலகு, எங்களது ஊசி, இவ்வாறு நாங்கள் கூறலாம். அதே மாதிரியான 4 பொருட்கள். காந்தத்தால் கவரப்படாத பொருட்கள் ஏனைய பொருட்கள், அதாவது தங்கம், இவ்வாறு நாங்கள் கூறலாம். பிளாஸ்டிக், அதே போன்று இப்படி சில பொருட்களை, அதிகமான பொருட்களை கூறலாம். ஒன்று ரெண்டு நான் கூறுகிறேன், மற்றவற்றை சொல்லிக் கொடுங்க. அதே போன்று பற்சில்லு தொகுதி காணப்படும் பொருட்கள், பற்சில்லுகள் காணப்படுகின்றது, மணிக்கூடு, அதே போன்று ஈருருளி, மோட்டார் சைக்கிள், இவ்வாறு இன்னும் பல பொருட்கள். நிலையான காந்த வகை உங்களுக்கு தெரியும், சட்ட காந்தம், பரியிலாட காந்தம் போன்ற வகைகள், ஊசி முனை காந்தம், குண்டு முனை காந்தம், இவ்வாறு காந்த வகைகள் இருக்கின்றன. நிலையான காந்த வகைகள். கப்பி பயன்படும் சந்தர்ப்பங்கள், ஏற்கனவே நான் கூறிய மாதிரி மேலே கப்பி பயன்படும் சந்தர்ப்பங்கள் பல கூறினேன். அந்த அடிப்படையிலே அதை நீங்கள் எழுதிக் கொள்ளலாம். காந்த முனைகள், 2 காந்த முனைகள், வடமுனை, தென்முனை. சாய்தளம் பயன்படும் சந்தர்ப்பங்கள். சாய்தளம் என்பது தெரியும், படி, எங்கள் மாடி படியில் ஏறுகின்ற ஒரு சந்தர்ப்பம். அதே போன்று ஒரு லொரியில இருந்து பாரமான பொருட்களை இறக்குகின்ற ஒரு சந்தர்ப்பம், அதாவது தார், அதே போன்று தார் பீப்பாய், அதே போன்று எண்ணெய் பீப்பாய்களை லொரியில இருந்து இறக்குகின்ற பொழுது இவ்வாறு இறக்குவார்கள். எனவே சாய்தளம் பயன்படுத்துகின்ற சந்தர்ப்பங்கள் அவ்வாறு 2 சந்தர்ப்பங்கள், இன்னும் அதிகமாக இருக்கலாம், தேடி பெற்றுக்கொள்ளுங்கள். அளவாங்கு பயன்படும் சந்தர்ப்பங்கள் தெரியும், கல்லொன்றை புரட்டும் போது, அதே போன்று பெரிய மரக்கட்டைகளை உருட்டுவதற்கு இவ்வாறு, அதே போன்று நாங்கள் வேலி கட்டுவதற்கு, கம்பி வேலி அமைப்பதற்கு, இவ்வாறு அந்த விடைகளை நாங்கள் கூறலாம். அதே போன்று முற்கால வேலையை இலகுபடுத்திய கருவிகள், முற்காலத்தில் வேலையை இலகுபடுத்திய கருவிகள் இது அதிகமாக நாங்கள் கூறலாம். முற்காலத்தில் நாங்கள் வேலையை இலகுபடுத்திய, அதாவது கப்பி அப்போதும் இப்போதும் பயன்படுகிறது. அதை விட நாங்கள் அதற்கு மேலதிகமாக சென்று அம்மி, குளவி, இவ்வாறான பொருட்கள் ஆரம்பத்திலே நாங்கள் வேலை இலகுவாக்க பயன்படுத்தியது. அதே போன்று உரலும் உலக்கையும், இவ்வாறான விடைகளை நீங்கள் இன்னும் தேடி பெற்றுக் கொடுக்கலாம். 3 வினவப்பட்டிருக்கிறது. பாக்கு வட்டியின் பயன்பாடுகள் மேலே கூறிய விடை. மின்குமிழ் தாங்கிகள் 2, மின்குமிழ் தாங்கிகள் 2 இருக்கிறது, அதான் ஹோல்டர். 2 வகையான ஹோல்டர் இருக்குது, உங்களுக்கு தெரியும். இப்போ ஒன்று நாங்கள் சொல்லுவோம் screw type holder, pin type holder, அதாவது சுழல் வகை தாங்கி, அவ்வாறு கூறலாம். சுழல் வகை தாங்கி, பின் டைப்.
மன்னிக்க வேண்டும், அதனுடைய பின் டைப் என்பதற்குரிய தமிழ் சொல் தெரியவில்லை, மன்னிக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே மின்குமிழ் தாங்கிகள், அதை நீங்கள் ஆங்கிலத்திலேயே மாணவர்கள் எழுதுவதற்கு பழக்கிறான் பரவாயில்லை. அதாவது ஸ்க்ரூ, அதுக்குரிய அது சொல்லிக் கொடுக்கப்படும் மாணவர்களுக்கு ஸ்க்ரூ டைப் மின் ஹோல்டர் அல்லது சுழல் மின்குமிழ் தாங்கிகள், சுழல் மின்குமிழ் தாங்கிகள், பொருத்து மின்குமிழ் தாங்கிகள் என்று எழுதலாம். பொருத்து மின்குமிழ் தாங்கிகள், பின் டைப் என்பது, பின் என்பது அதுக்குரிய தமிழாக நான் வடிவமைத்தது, எனவே அதனை எழுதி கொள்ளலாம். அதே போன்று மாணவர்கள் விளங்கிக் கொண்டால் சரி, அவ்வளவுதான். மின்குமிழ்கள் காணப்படும் பகுதிகள், மின்குமிழில் காணப்படும் பகுதிகள், ஈய முனை காணப்படும், அதே போன்று கண்ணாடி குமிழ் காணப்படும், தங்குதன் இழை காணப்படும் உள்ளுக்குள்ள, இவ்வாறு எழுதலாம். உலர்களம் ஒன்றில் காணப்படும் பகுதிகள், உலர்களம் ஒன்றில் காணப்படும் நேர்முனை, மறைமுனை, அதே போன்று கார்பன் கோல் நடுவிலே காணப்படுவது, இவ்வாறு இரசாயனங்கள் காணப்படுகின்றன. இவ்வாறு நாங்கள் கூறலாம். இருந்தாலும் இந்த குறிப்பிட்டு கேட்டிருப்பது நேர்முனை, மறைமுனை, அந்த மேற்பகுதி, அதே போல் அந்த மேலாக இருக்கின்ற அந்த ஈய உலோகத்தாள் என்று நினைக்கின்றேன், உலோகத்தாள் என்று கூறலாம். எனவே உலர்களம் ஒன்றில் அவ்வாறான பகுதிகள் உள்ள நிலையான காந்தங்கள் வலுவிழக்கும் சந்தர்ப்பங்கள், அதுக்குரிய வீடியோக்கள் அதிகமான விளக்கங்கள் கூறப்படுகின்றன, அவற்றையும் மாணவர்கள் பார்க்க வேண்டும். நிலையான காந்தங்கள் வலுவிழக்கும், சக்தியை இழக்கும், அதாவது நாங்கள் தீயிலிட்டால் அல்லது அது விழுந்தால் அல்லது இரண்டாக உடைகின்ற பொழுது அல்லது இன்னொரு உலோகத்தோடு அது தொடர்பில் இருக்கின்ற பொழுது அதனுடைய வலுவிழக்கும் சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கின்றன. உலர்களங்கள் பயன்படும் உபகரணங்கள் அனைவருக்கும் தெரியும், ஏற்கனவே மேலே அதுக்குரிய விளக்கங்கள் வழங்கப்பட்டு விட்டன. உலர்களங்கள், மின்சூல், அதே போன்று ரிமோட் கண்ட்ரோல், அதே போன்று சுவர் கடிகாரம். மின்காந்த சக்தியை அதிகரிக்க செய்யும் வழிமுறைகள், இது அடிக்கடி கேட்கப்படுவதுண்டு வினாத்தாள்களிலே. மின்காந்த சக்தியை அதிகரிக்க செய்யும் வழிமுறைகள், அதாவது செப்பு கம்பியின் சுற்றுக்களை அதிகரிக்கலாம், அதே போன்று மின்கலங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கலாம். இவ்வாறு இரண்டு விடைகள். மீனவர் பயன்படுத்தும் உபகரணங்கள், மீனவர் பயன்படுத்தும் உபகரணங்கள் 3. கரைவலை, இவ்வாறு நாங்கள் மேலே சொல்லியது போன்று அத்தாங்கு, கரப்பு, கூடை என்றினாலும் சரி. எனவே இவ்வாறு மாணவர்கள் அதுக்குரிய விடைகளை மேலும் மேலும் அதிகமாக நான் அதிகமான வீடியோக்களை இந்த வேலைகளை இலவாக்கும் உபகரணங்கள் தொடர்பான அந்த பகுதியிலே பிளேலிஸ்டின் ஊடாக, யூடியூப் சேனல் ஊடாக நான் பகிர்ந்திருக்கின்றேன். எனவே எமது புலமை புலரி யூடியூப் சேனலின் ஊடாக இந்த விடயங்களை கண்டு அதனை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அதனை மற்றவருக்கும் பகிர்ந்து ஏனையவர்களும் பயனடைய செய்யுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி.